Four industries are now going on. Uh, and Royal Flour Mill, Sandra Mess, and uh, these things are the functioning industries. Are the new industries also here. Uh, I think uh, thirty-nine uh, plots uh, we have uh, started. Then. Uh,
இருந்து இளம் அரசியல்வாதிகள் அஹ், மூன்று நாள் பிரயாணமாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள். அஹ், வெள்ளிக்கிழமை பின்னேரம் அஹ், வந்து இங்கே சில விடயங்களை அவதானித்தவர்கள் நேற்று நாள் முழுவதும் காங்கேசன்துறை துறைமுகத்தையும் பலாலி விமான நிலையத்தையும் அஹ், அதற்கு பிறகு இப்போ இரண்டு காலையிலேயும் பின்னேரமும் அஹ், இரண்டு கலந்துரையாடல்களையும் கலந்து கொண்டார்கள். அரசியல் அஹ், சம்பந்தமான விடயங்கள், அஹ், தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் என்ன என்ற விடயங்களை பற்றி அஹ், அறிந்து கொண்டார்கள். எங்களோடு உரையாடி இருக்கிறார்கள். இன்றைய தினம் காலையிலே அஹ், யாழ் அஹ், நூலகத்துக்கு சென்று நிறைய நேரம் அங்கே அஹ், அதனை அவதானித்தார்கள். நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவம் குறித்து தங்களுடைய அஹ், கவலையை மட்டுமல்லாமல் அஹ், தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அஹ், தங்களுடைய கட்சி கட்சி தலைவர்கள் சார்பாக இதனை செய்வதாகவும் அஹ், சொல்லியிருக்கிறார்கள். அஹ், என்னோடு கூட நிற்கிற அஹ், சமகி ஜனபலவேக பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், பிரசாத் சிறிவர்தன தான் அந்த ம், கூட்டை இன்றைக்கு காலையிலே செய்தார். இப்பொழுது அச்சுவேலி ஆம், இங்கே அஹ், இருக்கிற இந்த தொழில்பேட்டையிலே, கைத்தொழில் பேட்டையிலே இருக்கிற ஒரு சில அஹ், விடயங்களை வந்து பார்வையிட்டு அஹ், நாங்கள் அப்படியே அஹ், பருத்தித்துறைக்கு செல்வதற்கு இருக்கிறோம்.
இது இப்போ என்ன பாராளுமன்ற அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கைத்துப்பாக்கியை வந்து கொண்டு வர கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மிக அபாயகரமான ஒரு விஷயம். அது பாவிக்க தெரியாதவர்களோட கையில் அதை கொடுத்தா என்ன செய்வார்களோ தெரியாது.